ANNAVAYAL Kalimuthu.
ANNAVAYAL Kalimuthu அவர்களை பற்றி சில தகவல்கள் இங்கே. இவர் மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் தங்களாச்சேரியைச் சேர்ந்தவர். வரலாற்றில் முதுகலை பட்டம் பெற்றவர். பாரம்பரிய நெல் ரகங்கள், சிறுதானியங்கள் மற்றும் நாட்டு காய்கறி விதைகளை பாதுகாப்பதில் ஆர்வம் காட்டி வருகிறார். விவசாயிகள் பாரம்பரிய விதைகளை சேமித்து அவற்றை பல்கிப் பெருகச் செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு விதை பரவலாக்கத்துக்கும் உதவி வருகிறார். நுங்கு வண்டி பந்தயம் போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளை ஊக்குவிப்பதிலும் முக்கிய பங்காற்றி வருகிறார். இது சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத ஒரு பாரம்பரிய விளையாட்டு ஆகும்.
மேலும் அவரைப் பற்றி சொல்.
ANNAVAYAL Kalimuthu அவர்கள் வெறும் விவசாய ஆர்வலர் மட்டுமல்ல, அவர் ஒரு சமூக ஆர்வலரும் கூட. அவரை பற்றி இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள். பாரம்பரிய நெல் ரகங்களின் பாதுகாவலர். அழிந்து வரும் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுப்பதிலும் அவற்றை விவசாயிகளிடையே கொண்டு சேர்ப்பதிலும் அவர் பெரும் பங்காற்றி வருகிறார். பல ஆண்டுகளாக கள ஆய்வு செய்து பல்வேறு விவசாயிகளையும் சந்தித்து அரிய நெல் ரகங்களை சேகரித்து பாதுகாத்து வருகிறார். சிறுதானியங்கள் மற்றும் காய்கறி விதைகளின் முக்கியத்துவம். நெல் மட்டுமல்லாது சிறுதானியங்கள் மற்றும் நாட்டு காய்கறி விதைகளின் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தி வருகிறார். இவை நமது மண்ணுக்கும் உடலுக்கும் ஏற்றவை என்பதை எடுத்துரைத்து அவற்றின் பயன்பாட்டை அதிகரிக்க விவசாயிகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறார். விதை வங்கியை உருவாக்குதல். பாரம்பரிய விதைகள் அனைத்தையும் ஒருங்கே பாதுகாக்க ஒரு விதை வங்கியை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதன் மூலம் வருங்கால சந்ததியினருக்கு இந்த விலைமதிப்பற்ற பாரம்பரிய விதைகள் கிடைக்கும்படி செய்ய முடியும். இளைஞர்களுக்கு ஊக்கம். விவசாயத்தில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இயற்கை விவசாயம் மற்றும் பாரம்பரிய விவசாய முறைகள் குறித்து இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை இந்த துறையில் ஈடுபட ஊக்குவித்து வருகிறார். சுற்றுச்சூழல் மீது அக்கறை. ANNAVAYAL Kalimuthu இயற்கையின் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாட்டை குறைத்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மண்ணையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும் என்று நம்புகிறார். பாரம்பரிய விளையாட்டுகளின் மீது பற்று. நுங்கு வண்டி பந்தயம் போன்ற நமது மண்ணின் பாரம்பரிய விளையாட்டுகளை மீட்டெடுப்பதிலும் அவற்றை இளைஞர்களிடையே கொண்டு செல்வதிலும் அவர் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். இது நமது கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க உதவும் என்று நம்புகிறார். ANNAVAYAL Kalimuthu அவர்களின் இந்த அர்ப்பணிப்பு விவசாயத்திற்கும் நமது பாரம்பரியத்திற்கும் ஒரு பொக்கிஷம் போன்றது. அவர் தொடர்ந்து இந்த நல்ல பணிகளை செய்ய நாம் அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும்.